இந்தியா ஓர் இனங்களின் அருங்காட்சியகம் எனும் வி எஸ் ஸ்மித் அவர்களின் கூற்றுகளோடு இது சண்முகம் ஐஏஎஸ் அகாடமியின் நான்ஸ்டாப் ஹண்ட்ரட் பகுதிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க இருக்கிறது புதிய சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்பு குடிமியல்ல முதல் பருவம் மற்றும் இரண்டாம் பருவத்தில் முதல் இயல் வரை உள்ள வினாவிடைகளை பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வியா, இந்தியாவில் உள்ள பல்வேறான இனத்தவர்கள் திராவிடர்கள், ஆரியர்கள், நீக்ரோட்டிகள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் செம்மொழி தமிழ் இரண்டாயிரத்தி நான்காம் வருடம். கர்நாடகாவின் பாரம்பரிய நடனம் யக்ஷகானம். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என கூறியவர் நேரு. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் அண்ணல் அம்பேத்கர். டாக்டர் அப்துல் கலாம் பாரத ரத்னா விருதினை பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. தீண்டாமையை பற்றி கூறக்கூடிய சரத்து சரத்து பதினேழு. தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. தேசிய லட்சணையில் இடம்பெற்றுள்ள விலங்கு உருவங்கள் யானை, குதிரை, காளை, சிங்கம். பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்டதால் இந்தியா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? துணைக்கண்டம். சமஸ்கிருதம் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. கேரளாவின் பாரம்பரிய நடனம் கதகளி. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் நேரு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அண்ணல் அம்பேத்கர். டாக்டர் அப்துல் கலாமின் படைப்புகள் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், the luminous spark, mission India. மயில்களுக்கான சரணாலயம் எங்குள்ளது? விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம். தேசிய ஆறு கங்கை ஆறு இரண்டாயிரத்தி எட்டு முதல். தமிழகத்தின் மாநில பறவை மரகதபுரா. தாகூரால் இயற்றப்பட்ட தேசிய கீதம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவில் அதிக மழை பொழியும் பகுதி மவுண்ட் மேகாலயா. கன்னட மொழியோடு செம்மொழியான மற்றொரு மொழி தெலுங்கு. புலியாட்டம் எந்த மாநில நடனம்? தமிழகம். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் வி ஏ ஸ்மித். டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் doctor A P J Abdul Kalam. நீர்வாழ் பாலூட்டி என்று அழைக்கப்படும் விலங்கு ஒங்கில், அதாவது டால்பின்.
தேசிய நீர்வாழ் விலங்கு ஆற்று ஒங்கில் இரண்டாயிரத்தி பத்து முதல். தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல் மலர். தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்டது எப்போது? இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஐஎன்சி மாநாட்டில் கல்கத்தாவில். இந்தியாவில் குறைவான மழை பகு மழை பொழியும் பகுதி ஜெய்சால்மர், ராஜஸ்தான். கன்னடம் மற்றும் தெலுங்கு செம்மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு. தெய்யம் எந்த மாநில நடனம்? கேரளா. இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையிலேயே அடைக்கப்பட்ட தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிக எழுத்தறிவு பெற்ற மாவட்டம் கன்னியாகுமரி, தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சு சதவீதம். ஐந்து முறை சதுரங்க விளையாட்டில் உலக சாம்பியன் பட்டம் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். மீயொலி அலைகளை பயன்படுத்தி வேட்டையாடும் உயிரினம் வவ்வால் மற்றும் ஓங்கில். தேசிய மலர் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து. மாநில மரம் பனைமரம். தேசிய கீதம் பாடப்பட வேண்டிய கால அளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். பொதுவாக இந்தியாவில் உள்ள மதங்கள் இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்தவம், சீக்கியம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்திய மதம். மலையாளம் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று. பஞ்சாப் மாநில நடனம் பங்க்ரா. உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்காக போராட்டத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர் நெல்சன் மண்டேலா. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாவட்டம் தர்மபுரி, அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம். தனது பதினாலு வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என பாடியவர் பாரதியார். தேசிய விலங்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலிருந்து. தேசிய கொடியின் நீள அகல விகிதம் மூன்று இஸ்ட் இரண்டு. தேசிய கீதத்துக்கு இணையான அந்தஸ்து அளிக்கப்படுகிறது என டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கூறிய பாடல் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்கள் Indo Aryan, Dravidian, Austro Asiatic, சீன திபெத்தியன் ஆக நான்கு. ஒடியா செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு. ஜம்மு காஷ்மீரில் உள்ள புகழ்பெற்ற நடனம் தும்ஹல். எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு சரத்து பதினைந்தில் ஒன்று. இரண்டாயிரத்தி பதினொன்னில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டம் நீலகிரி ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று.
இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்தியாவின் அதிக அதிக நீளமுள்ள நதி பிரம்மபுத்திரா மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர். யானை எந்த ஆண்டிலிருந்து தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்து. இந்திய தேசிய கொடியை தயாரிக்கும் உரிமை யாருக்கு அளிக்கப்பட்டுள்ளது? கர்நாடக காதி கிராமோத்யோக் சம்யுக்தா சங்கா, அதாவது K K G S S என்ற நிறுவனத்திற்கு. அது பெங்கேரி தார்வாட் மாவட்டத்தில் கர்நாடகத்தில் உள்ளது. தேசிய பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்தியாவில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி ஹிந்தி, நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம். தற்போது வரை செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை ஆறு. கார்பா எந்த மாநில நடனம்? குஜராத். தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்த முறை வர்ணாசிரம முறை. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் தர்மபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கேரம் உலக சாம்பியன் ரேஷ்மி குமாரியை வீழ்த்திய தமிழர் செல்வி சே இளவழகி. இந்தியாவில் பாயும் அதிக நீளமான நதி கங்கை, இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். தேசிய பாக்டீரியா லாக்டோபேசிலஸ் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து. திருப்பூர் குமரனின் சொந்த ஊர் சென்னிமலை, ஈரோடு. தேசிய பாடல் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்தமடம் என்னும் நாவலில் இருந்து. இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழிகளுள் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள இடம் ஐந்தாவது இடம், சதவீதம் ஐந்து புள்ளி தொன்னூற்றி ஒன்று சதவீதம். இந்திய தொல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளின் அறுபது சதவீதம் காணப்படும் மொழி தமிழ். ராஜஸ்தான் மாநில நடனங்கள் கல்பேலியா, கூமர். பாபா சாஹேப் என அழைக்கப்படும் மாமனிதர் டாக்டர் அம்பேத்கர். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சரத்து சரத்து பதினான்கு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பிரான்சின் உலக கேரம் போட்டியில் முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் செல்வி சே இளவழகி. முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் இமாம் பசந்த். தேசிய பழம் மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து. திருப்பூர் குமரன் போராட்டத்தில் ஈடுபட்டு கொடியை காத்த நாள் பத்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. நமது தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கட சுப்பாராவ், தெலுங்கில் எழுதியுள்ளார். இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் இருபத்தி ரெண்டு. அஸ்ஸாம் மாநில பாரம்பரிய நடனம் சத்ரியா. உத்தரப்பிரதேசத்தின் புகழ்பெற்ற நடனங்கள் ராசலீலா, சோலியா. அம்பேத்கர் பிஹெச்டி பட்டத்தை எங்கு பெற்றார்? கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். ஏபிஜே என்பதின் விரிவாக்கம் அபுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம்.
நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை என கூறியவர் திரு மாரியப்பன் தங்கவேலு. உலக சாதனை படைத்த இந்திய ஆலமரம் எங்கே அமைந்துள்ளது? இந்திய தாவரவியல் பூங்கா அவுரா, கொல்கத்தாவில் உள்ளது. தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா, ஆந்திரா. சாரநாத் அசோக தூணில் உள்ள நான்முக சிங்கம் தேசிய லட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பாலை தயிராக பயன்படுத்தப்படும் பாக்டீரியா லாக்டோபேசிலஸ். அலுவலக மொழிகளை அங்கீகரிக்கும் அரசியலமைப்பு அட்டவணை எட்டு. ஆந்திர பிரதேச பாரம்பரிய நடனம் குச்சிப்புடி. அஸ்ஸாம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் பிஹி. அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் டிஎஸ்சி. இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர் doctor Abdul Kalam. Rio para Olympic போட்டி நடைபெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. தேசிய மரம் ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து. சுதந்திர இந்தியாவின் முதல் தேசிய கொடி நெய்யப்பட்ட இடம் குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தேசிய லட்சணையை அடிப்பகுதியில் எழுதப்பட்டுள்ள வாசகம் சத்தியமேவ ஜெயதே. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போட நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம சேனலை வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. ரொம்ப நன்றி.